எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் varahi அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். பொதுவாக என்ன நிறைய பேரை பார்த்தீங்கன்னா டென்ஷன், பயங்கரமாக கோவப்படுவாங்க. சரிங்களா? யாரை பார்த்தாலும் வந்து நான் எவ்வளோ பெரிய கோவக்காரன் தெரியுமா, எனக்கு அது சரி அது சரியில்லைனா கோவம் வந்துருமா, இது சரியில்லைனா கோவம் வந்துருமா. ஆனால் இந்த கோவத்தெல்லாம் யார்கிட்ட காமிப்பான்னா, ஒய்ஃப்கிட்ட காமிப்பான், குடும்பத்தில் இருக்கவன்கிட்ட காமிப்பான், குழந்தைங்கிட்ட காமிப்பான், அப்பா அம்மாகிட்ட காமிப்பான். சரிங்களா? இந்த மாதிரி தான் செய்வான ஒழிய, அதாவது இல்லைன்னா இவனுக்கு கீழே, அதாவது வலிமை இல்லாத, இல்லைன்னா அந்த ஃபினான்சியலாக இவங்களுக்கு கீழே இருக்கவங்க, அதாவது யாரெல்லாம் திருப்பி அடிக்க மாட்டாங்களோ இல்லை திருப்பி கோவப்பட மாட்டாங்களோ அவங்ககிட்ட தான் கோவப்படுவான். இப்போ பத்து பேர் இருக்கான், வெளியூர்லேருந்து ஒரு ரெண்டு பேர் வருவானுங்க, அவனுங்கிட்ட பிரச்சனை பண்ணுவாங்க, எப்போ ஹார்ன் அடிக்கலாம்னு சொல்லிட்டு. ஆனால் அவனுங்க பத்து பேர் வந்து இவனுங்க ரெண்டு பேர் இருந்தால் அமைதியாக இருப்பாங்க. சரிங்களா? பொதுவாக எல்லாரும் சொல்லிக்கிறது தான் கோவக்காரன் கோவக்காரன். இப்போ ஒன்று ஒரு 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 ஐயா என்ன பண்ணுறாருன்னா, குடும்பத்தோட கோயிலுக்கு போகிறாரு. சரிங்களா? குடும்பத்தோட கோயிலுக்கு போகிறாரு. போகும்போது என்னன்னா, அந்த அம்மா வந்து பழக்கூட வாங்கிட்டு சொல்லுது, கோயிலுக்கு கொண்டு போகிற தேங்காய் வாழைப்பழம் இதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னோன்னா கத்துறாரு அவர். என்ன என்னை பார்த்து நீ என்ன இதை பண்ணுற அதை பண்ணுற இதை வாங்கிட்டு வான்னு சொல்கிற, ஆச்சா புச்சான்னு டென்ஷன் ஆகி கத்திக்கிட்டே போகிறாரு. ஒரு துறவி பார்க்குறாரு, என்னடா தேங்காய் வாழைப்பழம் வாங்கிட்டு வரதுக்கு இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு அவங்க அம்மாவையும் பிடிச்சி திட்டுறாரு. சரிங்களா? அம்மா, பையன், மனைவி மூணு பேர் போகிறாங்க. இந்த இந்த மனுஷர் வந்து பார்த்திங்கன்னா, அந்த மனுஷன் அவங்க ரெண்டு பேர்த்தையும் திட்டு திட்டுன்னு திட்டுறாரு. உள்ளே போனோடனே அந்த தீபாரணை பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. அர்ச்சகரையும் பிடிச்சி திட்டுறாரு, என்னய்யா ஒரு டக்கு டக்குன்னு பண்ண மாட்டியா, ஆச்சா புச்சான்னு திட்டுறாரு. அவரு பார்க்குறாரு, என்ன இருந்தாலும் இவ்வளோ கோவப்படுறான். திரும்பி வெளியே வராரு. வெளியே வந்தோடனே பார்த்தீங்கன்னா செப்பல் வந்து கொஞ்சம் எல்லாம் நவுந்தி போச்சு, அவ்வளோதான். எல்லாம் அடுத்தடுத்து வரவங்க வந்து அந்த செருப்பு வைக்கிறதுல இந்த இவர் செருப்பு வந்து அங்கே ஒன்று இங்கே ஒன்றா போயிடுச்சு. உடனே ஆச்சா பூச்சான்னு திட்டுறாப்புல மனுஷன், எவன்டா இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க ஆச்சா, அப்படியே என்னடா இந்த ஆள் இப்படி இருக்காப்புல அப்படின்ட்டு இந்த துறவி ஒருத்தர் அந்த பார்த்துட்டு இருந்தவர், வாங்க தம்பி ஏன் இப்படி கோவப்படுறீங்க? நான் சரியான கோவக்காரங்க, நானா பயங்கரமாக டென்ஷன் ஆகிடுவேன் பார்த்துங்க, என்னை பார்த்தாலே எல்லாம் பயப்படுவாங்க அப்படி இப்படிங்கிறான். அப்படியா தம்பி, சரி வாப்பா அப்படின்னு சொல்லி உங்கள் குடும்பத்தை வந்து கொஞ்சம் விட்டுட்டு வாங்க வீட்டில், என் கூட ஒரு அரை மணி நேரம் வந்து என் கூட வர முடியுமா அப்படிங்கிறார். அவரு சரி ரைட்டு, வயசான மனுஷன் கூப்பிட்றாருன்னு சொல்லிட்டு குடும்பத்தை அவங்க வீட்டில் போய் விட்டுட்டு, மனைவியும் அவங்க அம்மாவையும் போய் வீட்டில் விட்டுட்டு இவர் அவங்க கூட வரார். ஒரு நெரிசலான இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறார். கடை வீதியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி கும்பலாக இருக்கிற இடத்துல கூட்டிகிட்டு போகிறார். அங்கே வந்து ஒருத்தர் குதிரையில் டக்கு டக்கு டக்குன்னு வந்துட்டு இருக்காரு. அந்த அதாவது கும்பல் நிறையா இருக்குது, அவர் அதெல்லாம் கண்டுக்கல, அவர் பாட்டுக்கு வர்றார் குதிரையில் வேகமாக டக்கு டக்கு டக்குன்னு வேகமாக வந்தோடனே இவர் மேலே கொஞ்சம் இடிச்சதுன்னா இவர் கீழே விழுந்துட்டார். இந்த ஐயா கீழே விழுந்தோடனே அவர் துறவி கை கொடுத்து தூக்கி விடுறாரு. அவன் இடித்தவன் இப்படி பார்த்துட்டு அவன் பாட்டு முறைச்சிட்டு போகிறான்.
இவர் துறவி சொல்கிறாரு, என்ன ஏன் உன்னை முறைச்சிட்டு போனான், உன்னை கீழே தள்ளி விட்டு உன்னை முறைச்சிட்டு போனான், நீ பாட்டு கம்முன்னு இருக்க அப்படின்னா. ஐயா கம்முன்னு இருங்க, அவர் தான் பட தளபதி, நீ ஏதாவது ஒன்றுனா அவ்வளோதான் அப்படின்னு. சரி ரைட் அப்படின்ட்டார். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் போனோடனே ஒரு குதிரை வண்டியில் வந்து ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஒரு பேரை சொல்லி, இந்த இவருடைய வீடு எங்கே இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு ரொம்ப மிரட்டலாக கேட்குறாப்புல. எனக்கு தெரியாதுங்க. ஏன்டா நீலாம் இருக்க இந்த ஊரில் இருந்துக்கிட்டே உனக்கு இந்த ஊரில் இருக்கவனே தெரியலையான்னு கண்ணாப்பின்னான்னு திட்டுறான் அந்த ஆள். இவர் அதுக்கும் வந்து அமைதியாக இருக்காப்புல திட்டு வாங்கிட்டு. சரிங்களா, அவரும் போயிட்டார். அதுக்கப்புறம் வந்து துறவி கேட்குறாரு, என்ன ஏன் நீ இதுக்கும் அமைதியாகவே இருக்க, உன்னை என்ன இந்த திட்டு திட்டிட்டு போறான்? ஐயா கம்முன்னு இருங்க, அவர் ராஜாவும் அவரும் ரொம்ப க்ளோஸ், அவங்களாம் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, நாளைக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் அவங்க, அவருக்கே ஒரு காசுலாம் கொடுப்பாருன்னா பார்த்துங்களேன் அப்படிங்கிறாரு. அப்படின்னோடனே இவருக்கு துறவிக்கு வந்து என்னன்னா, சரி ரைட்டு நீங்கள் ராஜாவை சொல்கிறீங்க, அந்த ராஜாவே பார்த்தீங்கன்னா உங்க ஏகப்பட்ட வரியை போட்டுக்கிட்டே இருக்காரு, அதெல்லாம் உங்களுக்கு கோவம் வரலையா அப்படின்னு. கோவம் வருது தான் சாமி, ஆனால் அது நம்ம எப்படி அவர்கிட்ட போய் காமிக்க முடியும் அப்படின்னு. அப்போ தான் அவர் சொல்றாரு, இங்கே பாருப்பா, கோப கோபம் அப்படிங்கிற உணர்வுனா நீ எல்லாத்திட்டையும் கோவப்படணும். உன்னை வந்து நீ வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கோவப்படுற, நீயே ஒருத்தன் வந்து குதிரையில வந்து அவன் பாட்டுக்கு வந்து உன்னை இடிச்சுட்டு போறான், அவன் மேலே கோவப்படல, ஏன்னா அவன் படைத்தளபதி, அவங்ககிட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணா அவன் தலையே எடுத்துருவான், உடனே அமைதியாயிடுற. ஒரு பெரிய ப பணக்காரன், உன்னை விட பெரும் பணக்காரன் அப்படின்னு ஒருத்தன் வந்தான்னா அவன்கிட்ட கோவப்பட மாட்டேங்கிறான், அவன் உன்னை திட்டிட்டு போறான். சரியா, ராஜா அவர் இவ்வளோ வரியை போட்டாலும் அவன்கிட்டயே அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுற. அதாவது உன்னை விட பலம் வாய்ந்த ஆள், சரிங்களா, உடல் பலம் ஆள் பலம் இருந்தால் அவன்கிட்ட அமைதியாக போயிடுற. உன்னை விட பணம் பலம் அதிகமாக இருக்குன்னா அவன்கிட்டயும் அமைதியாக போயிடுற. ராஜா எல்லாத்தையும் கட்டி ஆள்ற ராஜானா அவன்கிட்டயும் அமைதியாக போயிடுற. அப்புறம் என்னடா உனக்கு கோபம் அப்படின்னு யாருக்கிட்டாடா கோபத்தை காமிக்கிற? ஏன்டா உன்னை நம்பி இருக்கிற வீட்டில் இருக்கவங்ககிட்டையும், உன்னுடைய எவன் உன்கிட்ட உனக்கிட்ட வேலை செய்கிறானா அவங்ககிட்டையும், உன்னை விட வறுமையில் இருக்க வேண்டியம் தான் நீ கோபத்தை காமிக்கிற, இதில் என்னடா உனக்கு வந்து கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொல்லி அவர் வந்து சொல்றார். இதனால நீ கோவப்படல ராஜா, கோவப்படுற மாதிரி நடிக்கிற, சரியா, நான் தான் பெருசு அப்படிங்கிறத ஏதோ ஒன்றில் காமிக்கணும்னு நீ நினைக்கிற, அவ்வளோதான ஒழிய வேற ஒன்றும் கிடையாது அப்படின்னு அந்த துறவி அவர்கிட்ட சொல்றார். சரிங்களா, அப்போதான் அவருக்கு புரியுது, ஐயோ நம்ம யாரு, நம்ம கிட்ட அன்பை காட்ட வேண்டிட்டா நம்ம கோபத்தை காமிக்கிறோம், எவ்வளோ பெரிய துரோகம் பாருங்க அது. சரிங்களா, இப்படிதான் நிறைய பேர் இருக்கும். நம்ம யா ஒன்றுக்கு ஆகாதவங்கிட்ட காட்டின வந்தால் நம்ம வந்து இந்த மாதிரி வந்து அன்பை யார்கிட்ட காமிக்கணுமோ அவங்ககிட்ட தான் கோபத்தை காமிக்கிறோம். இதனால தான் நிறைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை வரும், நண்பர்களுக்குள்ள விரிசல் வருது, பிஸ்னஸாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த கோபம் அப்படிங்கிற ஒரு உணர்வு மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை வந்து உருவாக்கிட்டு போயிடும். எப்பேற்பட்ட நட்பு உறவு எல்லாத்தையும் காலி பண்ணும். அதுலேயும் இந்த முன்கோபம்னு சொல்லுவாங்க, அவன்லாம் இருக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா அவன்லாம் இருந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவனால அவனை அவனுக்கும் சரி அவனை சார்ந்தவங்களுக்கும் சரி பிரச்சனை மட்டும்தான் வரும். ஏன் முன்கோபப்படுறவனை போயிட்டு ஏன் இந்த மாதிரி இதை போய் பார்க்க சொல்லுங்க பார்ப்போம், தனியாக ஒரு மினிஸ்டர்கிட்ட போய் ஏன் அப்படிலாம் பண்ணுறேன்னு கேட்க சொல்லுங்க பார்ப்போம், அமைதியாக இருப்பான். ஏன்னா அவன் அடிச்சுடுவான்.
சரிங்களா? ஏன் இப்போ ஒரு போலீஸ்கிட்ட போய் ஒரு பிரச்சனை பண்ண சொல்லுங்க, அமைதியாக இருப்பான். சரிங்களா? ஏன்னா அவன் நம்ம மேலே ஏதாவது கேஸ் போட்டானா அப்படின்னு நிறைய பேர் இப்படி தான் இருப்பாங்க. சரிங்களா? அதனால இந்த கோவப்படுறது அப்படிங்கிறதுலாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அன்பு காட்டுறது தான் இங்கே பெருசு, பொறுமையாக இருக்கிறது தான் இங்கே பெருசாக ஒழிய அந்த நான் கோவப்படுறேன் அப்படிங்கிற அந்த இதெல்லாம் வந்து இங்கே ஒரு அப்படியாப்பட்ட நபர்கள் இருக்கிறது வீண் தான். ஏன்னா என்னுடைய பர்சனல் லைஃப்லேயே நானே அப்படி தான். கோபம் கோபம் தான்டா நமக்கு அப்படியே எதுக்கு எடுத்தாலும் கோபம் வரும். சரிங்களா? நீ அது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நிறைய சூழ்நிலைகளால் நம்ம மாறிட்டோம்னு வைங்களேன். பொறுமையாக இருக்கிறது தான் பெருசுன்னு நம்ம சூழ்நிலையால் மாறணும். நீங்கள் மாறலைன்னா இந்த சூழ்நிலை மாற்றும். சரிங்களா? இல்லைன்னா ஆண்டவன் மாற்றுவான். அதோடைய வலி தாங்க முடியாத வேதனையை கொடுத்துரும். சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் திருந்தணும். அதுக்கு கொஞ்சம் நிதானமாக இருங்க, வாழ்க்கை ரொம்ப அழகாக இருக்கும். சரிங்களா? இல்லை எனக்கு இயற்கையாகவே எனக்கு அப்படி தான் வருது அப்படின்னா உங்களுக்கு இயற்கையை மாற்றும், ஒரு சூழ்நிலை மாற்றலாம், பிரபஞ்சம் மாற்றலாம், இல்லை கடவுள் மாற்றலாம், இல்லை ஒரு சில நபர்கள் மாற்றுவாங்க. அதோடைய வலி தாங்க முடியாத வேதனையை உங்களுக்கு கொடுத்துட்டு தான் போகும். சரிங்களா? அதனால கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் பொறுமையாக இருங்க, வேற வழியே இல்லை. சரிங்களா? நீங்கள் ஜாதகமாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு நான் நல்லபடியாக தான் இங்கே இருக்குன்னு நினைக்கிறேன், ஆனாலும் கூட ஏதோ ஒரு சூழ்நிலை இப்படி எனக்கு வந்து உருவாக்கிறது, இப்படி போயிருதுன்னா விருப்பம் இருந்தால் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய ஜாதகத்தை சென்ட் பண்ணுங்க. நம்ம வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம். ஏன்னா இங்கே ராகு கேது பரிகார ஸ்தலமாக அந்த கோயில் இருக்குது, கூடவே லகுவராகி அம்மா இருக்காங்க. அதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு நம்ம பார்ப்போம். விருப்பம் இருந்தால் அனுப்பிச்சு வைங்க, முடியாத பட்சத்தில். சரிங்களா? என்னைக்கும் எல்லாம் நல்லா இருக்கணும்னு வாராகி அம்மாட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.